வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. 1960களில் சிவாஜி கணேசன் KV Mahadevan கூட்டணியில் வெளிவந்த பட பாடல்களின் சிறப்பை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். படிக்காத மேதை பீம்சிங்கும் KV மகாதேவனும் இணைந்த முதல் படம் இது. கண்ணதாசன், மருதகாசி ஆகியோர் பாடல்களை எழுதினார்கள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் பாடலும் இப்படத்தின் ஒரு முக்கிய திருப்புமுனை காட்சிக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தது. படத்தின் பாடல்களிலும் பின்னணி இசையிலும் மகாதேவனின் முழு திறமையும் தெரிந்தது. இந்த படத்தில் இடம்பெற்ற மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 10. படம் வெளிவந்த 60இல் TM சௌந்தரராஜனும் P சுசீலாவும் மற்ற பாடகர்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு முன்னேறி கொண்டிருந்தார்கள். பெரும்பாலான தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் அவர்கள் இருவரையுமே பிரதானப்படுத்திக் கொண்டிருந்த நேரம் அது. ஆனால் KV மகாதேவனோ படிக்காத மேதை படத்துக்காக அவர்கள் இருவரை மட்டும் அல்லாமல் MS Rajeswari, Soolamangalam Rajalakshmi, P Leela, Sirkazhi Govindarajan, AL Raghavan என்று பலரையும் பாட வைத்தார். கதாநாயகனின் குணாதிசயத்தை அப்படியே படம் பிடித்து காட்டும் பாடலான உள்ளதை சொல்வேன் சொன்னதை செய்வேன் வேறொன்றும் தெரியாது, உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது என்ற பாடல். தனக்கு மற்றவர்களைப் போல கல்வி அறிவு இல்லையே என்று வருந்தும் கணவனை மனைவி தேற்றுவதாக அமைந்த பாடல். படித்ததனால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. சௌகார் ஜானகி MS ராஜேஸ்வரியை இந்த பாடலுக்கு பின்னணி பாட வைத்தார் KV Mahadevan. கண்ணதாசனின் வரிகளும் ராஜேஸ்வரியின் மழலை பொங்கும் குரலும் பாடலுக்கு தனி அழகை தருகின்றன. கீரவாணி ராகத்தின் அடிப்படையில் அமைந்த இந்த பாடலை அருமையாக வடிவமைத்திருந்தார் KV Mahadevan. ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா என்ற காதுகளை சுகமாக வருடும் பாடலை TM Soundararajan, Soolamangalam Rajalakshmi இருவரையும் பாட வைத்து தாலாட்டு வகையில் அமைந்த இந்த பாடலை இரவில் கேட்க வேண்டும். அதிலும் சொந்தமென்று வந்ததெல்லாம் சொந்தமும் இல்லை என்று துவங்கும் கடைசி சரண வரிகளின் போது நம்முடைய கண்கள் தானாகவே சொக்கத் தொடங்கிவிடும். அவ்வளவு அருமையாக இந்த சரணம் அமைந்திருக்கும். TMSும் மிகவும் நயமாக பாடியிருப்பார். ஆடிப்பிழைத்தாலும் பாடிப்பிழைத்தாலும் பாடல் பி லீலா பாடியது. இன்பமலர்கள் பூத்துக் குலுங்கும் சிங்கார தோட்டம் பி சுசீலா, LR ஈஸ்வரியின் குரல்களில் ஒலிக்கும் பாடல். பக்கத்திலே கன்னி பெண்ணிற்கு கண் பார்வை போடுதே துடுப்பு AL Raghavan, Jamuna Rani பாடிய பாடல். சீவி முடிச்சு சிங்காரிச்சு TM Soundararajan என்று இப்படி பல பாடல்கள் இருந்தாலும் KV Mahadevan மிகவும் சிரத்தை எடுத்துக்கொண்டு ரசித்து ஒவ்வொரு வரியாக அனுபவித்து அமைத்த பாடல் என்றால் அது எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான் என்ற மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பாடல்தான். கண்ணனை தன் சேவகனாக வரித்து பாரதியார் அமைத்திருக்கும் பாடல் இது. ஏற்கனவே இந்த பாடலை இசை சக்கரவர்த்தி ஜி ராமநாதன் கூலி மிக கேட்பார் என்று துவங்கி அருமையாக பாடி தனது சொத்தாகவே மாற்றிக் கொண்டிருந்தார். ஜி ராமநாதன் பாட்டு இது. அவர் அளவுக்கு இல்லாவிட்டாலும் நம்மால முடிஞ்ச அளவுக்கு பாட்டை கெடுக்காம கவனமா பண்ணணும் என்று புகழேந்தியிடம் சொல்லிக்கொண்டு சிரத்தை எடுத்துக்கொண்டு மகாதேவன் இசையமைத்து சீர்காழி கோவிந்தராஜனை பாட வைத்தார். சுத்த தன்யாசி ராகத்தில் அமைந்த பாடல் இன்றளவும் உயிரோட்டத்துடன் அமைந்துள்ளது.
இன்று ஜி ராமநாதனின் கூலி மிக கேட்பார் பாட்டு மறைந்து விட்டது. ஆனால் அவரை தன் குருவின் ஸ்தானத்தில் வைத்துக்கொண்டு மிகுந்த மரியாதையுடன் பக்தி சிரத்தையுடன் KV. மகாதேவன் உருவாக்கிய எங்கிருந்தோ வந்தான் பாடல் காலத்தை வென்று அமரத்துவம் எய்திய பாடலாக காற்றலைகளில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக பாவை விளக்கு. கே. சோமு அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்த இந்த படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் குமாரி கமலா, சவுகார் ஜானகி, எம்.என். ராஜம் ஆகியோர் நடித்திருந்தார்கள். படத்துக்கான அனைத்து பாடல்களையும் ஒரே ஒரு பாரதியார் பாடலை தவிர கவிஞர் மருதகாசி எழுதினார். ஏ.பி. நாகராஜன், கே. சோமு, மருதகாசி கூட்டணி என்றால் சொல்லவே வேண்டாம். இசையமைப்பு கே.வி. மகாதேவனை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? அருமையான பாடல்களை அற்புதமாக எழுதி தள்ளியிருந்தார் மருதகாசி. அவற்றுக்கு மகாதேவன் அமைத்த மெட்டுகளோ பாடல்களுக்கான மெட்டுகளா இல்லை மெட்டுகளுக்கான பாடல்களா என்று கேட்போர் வியக்கும் அளவுக்கு மருதகாசியின் பாடல் வரிகளும் மகாதேவனின் இசையும் போட்டி போட்டுக்கொண்டு கனக்கச்சிதமாக வெகு சிறப்பாக அமைந்த படம் இது. இன்னும் சொல்லப்போனால் பாவை விளக்கு படத்துக்கு பலமே அதன் பாடல்கள் தான். அந்த வகையில் பாவை விளக்கு படத்தின் பாடல்கள் 50 வருடங்களை கடந்த பிறகும் உயிர்ப்புடன் காற்றாலைகளில் நிலைத்து நிற்பது பிரமிக்க வைக்கும் சாதனைதான். படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கான அனைத்து பாடல்களையும் சி.எஸ். ஜெயராமனை பாட வைத்திருந்தார் கே.வி. மகாதேவன். தனது முதல் படமான பராசக்தியில் தனக்கு பாடிய சி.எஸ். ஜெயராமனின் குரலின் மீது நடிகர் திலகத்துக்கு ஒரு தனி மோகமே உண்டு. ஆரம்பத்தில் தூக்கு தூக்கி படத்தில் தனக்காக டி.எம். சௌந்தரராஜனை பாட வைக்க முடிவெடுத்த போது, ஜெயராம பிள்ளையை எனக்காக பாட வைக்காம வேற யாரையோ பாட வைக்கணும்னு சொல்றீங்களே என்று குறைப்பட்டு கொண்டது கூட உண்டு. அப்படிப்பட்ட சி.எஸ். ஜெயராமனின் குரலில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே பிரபலமான பாடல்களாக அமைந்துவிட்டன. குற்றாலத்தின் அழகையும் சிறப்புகளையும் தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதனை பார்த்து ரசிக்க 2 கண்கள் போதாதாம், 1000 கண்கள் வேண்டுமாம். இல்லை இல்லை, 1000 கண்களும் போதாதாம். அப்படித்தான் மருதகாசி சொல்கிறார். 1000 கண் போதாது வண்ணக்கிளியே, குற்றால அழகை நாம் காண்பதற்கு வண்ணக்கிளியே. மாண்ட் ராகத்தில் கே.வி. மகாதேவன் பாடலை அமைத்திருக்கும் விதமோ 1000 முறைகள் கேட்டாலும் சலிக்கவே சலிக்காத பாடல். இந்த பாடல் ஏ.பி. நாகராஜனின் மனதில் ஒரு அழுத்தமான இடத்தை பிடித்து விட்டது. அதனால் தானோ என்னவோ பின்னாளில் தான் இயக்கிய தில்லானா மோகனாம்பாள் படத்தில் இந்த பாடலை அப்படியே நாதஸ்வரத்தில் வாசிக்க வைத்து பயன்படுத்தி கொண்டு விட்டார் அவர். அடுத்து வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தாள் என்ற பாடல் வசன நடையில் ஆரம்பித்து ஒவ்வொரு வார்த்தைகளாக கூட்டிக் கொண்டே ஆரம்பிக்கும் பல்லவி ஒவ்வொரு அடிக்கு பிறகும் பாடலாக உருமாறும். பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தால், தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தால், வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தாள் என்று படிப்படியாக வார்த்தைகளை கூட்டிக் கொண்டே போகும்போது மகாதேவனின் கற்பனை திறனும் இசை ஆளுமையும் பிரமிக்க வைக்கும். சி.எஸ். ஜெயராமனுடன் ஹம்மிங்காக எல்.ஆர். ஈஸ்வரி இணையும் பாடல் இது. சங்கராபரண ராகத்தை வெகு அற்புதமாக மகாதேவன் கையாண்டு பாடலை கொடுத்திருப்பார்.
நீ சிரித்தால் நான் சிரிப்பேன் சிங்காரக்கண்ணி, சூலமங்கலம் ராஜலட்சுமியின் குரலில் அருமையான ஒரு குழந்தையை கொஞ்சி சீராட்டும் பாடல். இப்படி இத்தனை பாடல்கள் இருந்தாலும் பாவை விளக்கு என்றதுமே நம் உதடுகள் தாமாகவே உச்சரிக்கும் பாடல் ஒன்று உண்டு என்றால் அது காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா என்ற பாடல்தான். காதலுக்கும் முகலாயர்களின் கட்டிடக்கலைக்கும் காலத்தால் அழிக்க முடியாத அற்புத சின்னமாக விளங்கும் தாஜ்மஹாலின் அழகை வர்ணிக்கும் பாடல் இது. இந்த பாடலை கேட்கும் போதெல்லாம் KV மகாதேவனின் திறமை, அவருடைய இசை ஆளுமை எல்லாமே உலக அதிசயமான தாஜ்மஹாலுக்கு நிகராக நம்மை பிரமிக்க வைக்கும். பல்லவியை சங்கராபரண ராகத்தின் அடிப்படையில் அமைத்தவர். பல்லவி முடிந்த பிறகு வரும் சரணங்களுக்கு இடையேலான இணை பிசையிலும் தொடரும் சரண வரிகளிலும் அரேபிய இசை பிரயோகங்களை அற்புதமாக இணைத்திருக்கிறார். அதற்கு அவருக்கு கை கொடுத்த ராகம் சரசாங்கி. கர்நாடக இசையில் 27வது மேலகர்த்தா ராகமான சரசாங்கி ஒரு சம்பூர்ணமான சுத்த மத்தியம ராகம். முழுக்க முழுக்க இந்த மேலகர்த்த ராகத்தை அரேபிய இசைக்கான ராகமாக பயன்படுத்தி மகாதேவன் பாடலை அமைத்திருக்கும் விதமும், அதுவும் முகலாய சாம்ராஜ்ய கீதமே என்று சுசீலா ஆரம்பிக்கும் அழகும், சரணத்தின் கடைசி வரிகளில் என்றும் இன்பமே பொங்கும் வண்ணமே என்னை சொந்தம் கொண்ட தெய்வமே என்றும், கடியில் ஊரிடும் சுவையை மீறிடும் இனிமை தருவது உண்மை காதலே என்றும் பாடும்போதும் அவருடைய குரலில் வெளிப்படும் இனிமையும் உண்மையிலேயே காதுகளில் தேன் பாய்வது என்பார்களே, அது இதைத்தானா என்று கேட்க தோன்றும். KV மகாதேவனின் இசையில் சங்கராபரணமும் சரசாங்கியும் தான் எப்படியெல்லாம் மருதகாசியின் வரிகளுக்கு ஜீவன் தருகின்றன. உண்மையிலேயே இது ஒரு காவிய பாடல்தான். 1963ஆம் வருடத்தில் மொத்தம் வெளிவந்த 45 தமிழ் படங்களில் KV Mahadevan இசையில் மட்டுமே 23 படங்கள் வெளிவந்திருக்கின்றன. அவற்றில் பெரும்பாலான பாடல்கள் பெரு வெற்றி பெற்ற பாடல்கள். அடுத்ததாக எழுத்தாளர் அகிலனின் வாழ்வு எங்கே என்ற புகழ்பெற்ற நாவல் AP நாகராஜனின் திரைக்கதை வசனம் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி, தேவிகா நடிக்க குலமகள் ராதை படமாக வெளிவந்தது. KV மகாதேவனின் இசையில் மருதகாசி, கண்ணதாசன் இருவரின் பாடல்கள் அனைத்துமே இன்றளவும் மறையாத பாடல்கள். உலகம் இதிலே அடங்குது. TMS பாடும் இந்த விறுவிறுப்பான பாடலுடன் தான் படமே தொடங்கும். ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, MK Thyagaraja Bhagavathar பாடி பிரபலமான ஒரு பாடல். அதே மெட்டில் TM சௌந்தரராஜனின் கம்பீர குரலில் அப்படியே வார்த்தெடுத்திருப்பார் KV Mahadevan. சந்திரனை காணாமல் அல்லிமுகம் மலருமா, TMS Susheela பாடும் இந்த பாடலில் முதல் சரணம் முடிந்ததும் நடைபேதம் செய்து அடுத்த சரணத்தை அமைத்து கடைசியில் மீண்டும் பல்லவிக்கு ஏற்ற நடைக்கு திரும்பி வந்து என்று நகாசு வேலை காட்டியிருக்கிறார் KV Mahadevan. உன்னை சொல்லி குற்றமில்லை படத்திலேயே TMS குரலில் மிகவும் பிரபலமான இந்த பாடலை மகாதேவன் அமைத்திருக்கும் விதம் வித்தியாசமான மெட்டு மனதை வருடும். பகலிலே சந்திரனை பார்க்க போனேன், பி சுசீலாவின் குரலில் ஒரு சோகப்பாடல்.
கள்ளமலர் சிரிப்பிலே பி சுசீலாவின் செந்தேனாக இனிக்கும் பாடல் இது. TMS அவர்களுக்கு என்று பிரபலமான பாடலை கொடுத்த மகாதேவன் படத்தின் பெயர் சொன்னாலே நினைவில் நிற்கும் அளவுக்கு பி சுசீலாவின் குரலில் கொடுத்த பாடல் இரவுக்கு ஆயிரம் கண்கள். பாடல் வரிகளும் இணைப்பிசையும் பாடலை அமைத்த விதமும் படத்திலேயே முதல் இடம் பெற்ற பாடலாக இந்த பாடலை நிற்க வைத்து விட்டது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொந்தமாக சிவாஜி பிலிம்ஸ் பேனரில் தயாரித்த முதல் படத்துக்கு இசையமைக்கும் வாய்ப்பு KV மகாதேவனுக்கு கிடைத்தது. படம் அன்னை இல்லம். பி மாதவன் இயக்கிய முதல் சிவாஜி படம் இது. இந்த படத்தில் மகாதேவனின் இசையில் பாடல்கள் வெற்றி பெற்று படத்தின் வெற்றிக்கு கை கொடுத்தன. நடையா இது நடையா TMS குரலில் ஒரு ஈவ் டீசிங் பாடல். மடி மீது தலை வைத்து இன்றளவும் அனைத்து தொலைக்காட்சி சேனல்களாலும் தவறாமல் ஒளிபரப்பப்படும் பாடல். TM Soundararajan சுசீலாவின் குரல்களில் அருமையான ஒரு மெலடி. எண்ணிரண்டு 16 வயது TMS உடன் கம்மிங்கில் LR Eswari இணையும் பாடல். பாசமலர் படம் தயாரித்த மோகன் தனது ராஜாமணி பிக்சர்ஸ் பேனரில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் தயாரித்த குங்குமம் படத்தின் அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் பாடல்கள் தான். சிவாஜிக்கு ஜோடியாக விஜயகுமாரி நடித்த முதல் படம் இது. இந்த பட பாடல்களில் ஒரு இசை சாம்ராஜ்யமே நடத்தியிருந்தார் KV Mahadevan. குங்குமம் மங்கள மங்கையர் குங்குமம், சூலமங்கலம் ராஜலட்சுமி பி சுசீலா இணைந்து பாடும் இந்த பாடலை முழுக்க முழுக்க கர்நாடக ராகமான ஆபேரியில் அற்புதமாக அமைத்திருந்தார் அவர். பூந்தோட்ட காவல்காரா பி சுசீலாவின் குரலில் துள்ளலாகவும் TMS குரலில் விருத்தமாகவும் ஒலிக்கும் பாடல் இது. இசை சக்கரவர்த்தி ஜி ராமநாதன் பிரபலப்படுத்திய ராகம் சாருகேசி. இந்த ராகத்தில் ஒரு அருமையான ஜோடி பாடலை வெகு சிறப்பாக அமைத்துக் கொடுத்திருக்கிறார் KV Mahadevan. தூங்காத கண்ணென்று ஒன்று TMS Susheela பாடும் இந்த பாடலை மறக்கத்தான் முடியுமா? இதேபோல தர்பாரி கானடாவில் TM Soundararajan S ஜானகியின் குரல்களில் ஒலிக்கும் பிரபலமான சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை இசை இன்றளவும் இசைவானில் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கின்றது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை முற்றிலும் மாறுபட்ட வேடங்களில் நடிக்க வைப்பதற்காக தனது அடுத்த கதையை தயார் செய்தார் இயக்குனர் AP Nagarajan. அதுவே நடிகர் திலகத்தின் 100வது படமாகவும் அமைந்தது. 9 மாறுபட்ட வேடங்களில் நடிகர் திலகம் அசத்திய நவராத்திரி படம் KV மகாதேவனின் இசையில் வெளிவந்தது. நடிகர் திலகத்துடன் நடிகையர் திலகம் இணைந்து நடித்த இந்த படத்தில் மகாதேவன் இசையில் பாடல்கள் கேட்கும்படி அமைந்தன. நவராத்திரி சுபராத்திரி பி சுசீலா பாடும் இந்த பாடலை பீம் பிளாஸ் ராகத்தை பயன்படுத்தி இசையமைத்திருந்தார் KV Mahadevan. இன்று வரை ஒவ்வொரு நவராத்திரி பண்டிகைக்கும் தவறாமல் ஒளிபரப்பாகும் பாடல் இது. சொல்லவா கதை சொல்லவா, இது பி சுசீலா. இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் TMS பாடும் பாடல் இது. மனநோய் மருத்துவமனையில் ஒரு கதம்ப பாட்டு P Susheela, LR Eswari, Soolamangalam Rajalakshmi குழுவினருடன் பாடும் பாட்டு. போட்டது முளைச்சதடி கண்ணம்மா TMS பாடல். நாடகத்தந்தை தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளில் சத்தியவான் சாவித்திரி நாடக பாடல்களை தொகுத்து அமைத்த தெருக்கூத்துக்கான பாட்டு. TMS, P Susheela, S C Krishnan ஆகியோருடன் இந்த பாடல் முழுக்க முழுக்க ஹார்மோனியத்தையும் தபேலாவையும் மட்டுமே பயன்படுத்தி அமைத்திருந்தார் KV Mahadevan. Navaratri படத்தை விமர்சனம் செய்த ஆனந்த விகடன் நடிப்பிலும் கதையிலும் செலுத்திய கவனத்தை பாடல்களிலும் சற்று செலுத்தியிருக்கலாம் என்று விமர்சனம் செய்தது.
ஆனால் நவராத்திரி பாடல்கள் அப்படி ஒன்றும் சோடை போகவில்லை என்பது இன்றளவும் உண்மை. படமும் மாபெரும் வரவேற்பை பெற்றது. அதற்கு பாடல்களும் உறுதுணையாக இருந்தாலும் ஆக்கிரமித்ததென்னவோ நடிகர் திலகத்தின் நடிப்புதான்.